Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. இந்த சேனல் வழியாக தொடர்ச்சியாக ஜோதிடம் குறித்த, ஆன்மீகம் குறித்த பல தகவல்களை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. உங்களுடைய தேவைகள், கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. தொடர்ச்சியாக ஜோதிடத்தை டெக்னிக்கலாக, லாஜிக்கலாக நம்ம பார்க்கலாம் இனிமேல் வரக்கூடிய காலங்களில். பொதுவாக ஜோதிடத்துல ஒவ்வொரு கிரகங்களை சார்ந்து பலன்கள் கூறப்படுகிறது. அந்த நீங்க சும்மா சாதாரணமா பாக்குறப்ப இல்லைன்னா மக்கள்கிட்ட புக்கில் படிக்கிறப்ப பாத்தீங்கன்னா உச்சம் சார், நீச்சம் சார், செவ்வாய் நீச்சம், சுக்கிரன் உச்சம், பாட்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்படின்னா என்ன, இந்த கிரகங்கள்லாம் உச்சமாகறதுனாலே நீச்சமாகறதுனாலேயோ ஏதாவது தடைகள் இருக்கா, தாமதம் இருக்கா, பிரச்சனைகள் இருக்கா, இல்ல யோகங்கள் இருக்கா? இது மாதிரி ஆயிரம் கேள்விகள். ஒவ்வொரு வீடியோக்கள் பார்க்கும்போதும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு தகவல்கள் வேற சொல்றாங்க. அதுக்கு பரிகாரம் அது இதுன்னு போட்டு உங்களை குழப்புறாங்க. சார், உண்மையிலேயே இந்த உச்ச நீச்சம்னா என்ன, குறிப்பா அந்த செவ்வாய் உச்ச நீச்சம்னா என்ன அப்படின்னு சொல்லி சிலர் கேட்டிருக்காங்க கமெண்ட்ல, பழைய வீடியோக்கள்ல கேட்டிருக்காங்க. அப்படின்ற அடிப்படையில் இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் உச்சமடைந்தாலும் நீச்சம் அடைந்தாலும் ரெண்டும் ஒண்ணுதான் சார். இது என்ன சார் புது உருட்டா இருக்கு? செவ்வாய் உச்சமானா நல்லதுன்னு சொல்றாங்க, செவ்வாய் நீசமானா கெட்டதுன்னு சார் சொல்றாங்க. சரி, நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஏதாவது ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் உச்சமான பெண் ஜாதகத்துல போய் கேளுங்க, அந்த பெண்ணுக்கு குடும்ப வாழ்க்கை நிம்மதியாவே இருக்காது, அல்லது குடும்பத்தை பிரிஞ்சு கூட வாழக்கூடிய அளவுக்கு பிரச்சனையாயிருக்கும். சரி, செவ்வாய் நீசமானவங்களுக்கு போய் கேளுங்க, அவங்களுக்கும் அப்படித்தான் இருக்கும். அப்போ ஒரு கிரகம் உச்சமடைவதும் நீசமடைவதும் என்ன அர்த்தம்னா, நம்மளுடைய பூமி பாதை, பூமியும் நீள்வட்டத்துல சூரியனை சுத்துது, எல்லா கிரகங்களும் நீள்வட்டத்துல சூரியனை சுத்தி வரும்பொழுது பூமியிலிருந்து பார்க்கும்பொழுது சில காலங்களில் சில ராசிகளில் சில கிரகங்கள் வரக்கூடிய காலத்துல அது அண்மையாகவும் சேய்மையாகவும், அதாவது ரொம்ப பக்கத்துலையும் ரொம்ப தூரத்துக்கும் போகக்கூடிய பொசிஷனை வந்து நம்ம தூரமா போறதை நீசம்னு, பக்கத்துல வர்றதை உச்சம்னு சொல்றோம். இது ரெண்டும் என்ன செய்யுதுன்னா, தன்னுடைய நீள்வட்ட பாதையில சுத்தக்கூடிய ஒரு மோசம்ல போய் டெட் எண்டு போயிட்டு திருப்பி வர்ற மாதிரி ஒரு பார்வை கொடுக்குது. இந்த இடத்தை தான் நம்ம வந்து பாயிண்ட் பண்றோமே தவிர இது வந்து இம்பார்ட்டன்ட்ன்ற பாயிண்டே தவிர இது வந்து பெருசு சிறுசு கிடையாது. சரியா புரிஞ்சுக்குங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் உச்சமோ நீசமோ ஆனால் அந்த ஜாதகர் ஆண் ஜாதகராக இருந்தா கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டா டோட்டலா எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துட்டு லாஸ் பண்ணிடும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டு, ஸ்பெகுலேஷன், கேம்லிங்கு, இந்த நிறைய பேர் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வேலையை பிடிப்பாங்க. அந்த வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க. திடீர்னு மேனேஜருக்கு இவருக்கும் கான்ட்ரவர்சி ஆயிரும், சின்ன சண்டை ஆகி வெளியே வருவாரு. வெளியே வந்து என்ன பண்ணலாம், இந்த வேலைக்கு போலாமா அந்த வேலைக்கு போலாமான்னு பாக்குறப்ப நிறைய சேனல்கள் நிறைய பேப்பர்ல வந்து நீங்களே தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படிலாம் போடுறப்ப இவருக்கு ஒரு ஆசை இருக்கும். எப்படி தொழில் ஆரம்பிக்கணும்னு தெரியாது. கரெக்டா அந்த செவ்வாய் உச்சமோ நீசமோ ஆனவர் என்ன செய்வார் அப்படின்னா, அந்த டயத்துக்கு எவனாச்சும் ஒருத்தன் குமார் செந்தில் அப்படின்னு சொல்லி எவனாச்சும் ஒருத்தன் வருவான். மச்சான் நம்ம ஒரு வேலை ஆரம்பிக்கலாம், எனக்கு ஒருத்தர் தெரியும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு 1 லட்ச ரூபா போட்டு ஆரம்பிப்பாங்க. அப்புறம் மொத்தத்துக்கு நாமம் போட்ட மாதிரி ஆயிரும். அவனையும் ஏமாந்துரும், இவனையும் ஏமாந்துரும். அப்ப பொதுவா ஒரு ஜாதகத்துல செவ்வாய் உச்சமோ அல்லது நீசமோ ஆனா கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் தொழில் வழியாக ஒரே ஒரு தடவையாச்சும் லாஸ் ஆயிருவாங்க வாழ்க்கையில.
அதே மாதிரி செவ்வாய் உச்ச நீச்சம் ஆனவங்களுடைய வாழ்க்கையில கடன், கடன் சார்ந்த விஷயங்கள், உடல் நல தொல்லைகள், சகோதரனோட கான்ட்ரவர்சிஸ். அப்ப செவ்வாய் எதையெல்லாம் குறிக்குதோ அதெல்லாம் இவங்களுக்கு பஞ்சாயத்து ஆகி போயிடும். நீங்க என்ன நினைக்கலாம்னா உச்சம்னா உயர்வுன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க இத்தனை நாள். அப்படிலாம் இல்ல, ரெண்டுமே பஞ்சாயத்து ஆக்கி விட்டுரும். அப்ப செவ்வாய் உச்சமோ நீசமோ ஆனவர்கள் பிறரை நம்பி முதலீடுகள் செய்யவே கூடாது. பிறரை நம்பினா நீங்க சேர்லும் பிறர் தான், பார்ட்னரும் பிறர் தான், நண்பரும் பிறர் தான். அப்ப அதை நம்பி செய்யக்கூடாது. பெண் ஜாதகமாக இருந்தால் இந்த பெண்ணுக்கு 29 வயசுல தான் திருமணம் பண்ணி வைக்கணும். அதுக்கு முன்னால திருமணம் பண்ணி வச்சா பாவம் அந்த பிள்ளை வாழ்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படும். சரியா புரிஞ்சுக்குங்க. இது எதுவுமே வந்து பரிகாரத்தை நான் பத்தி நான் பேசல. செவ்வாய் உச்சமான இந்த பரிகாரம், செவ்வாய் நீசமான அந்த பரிகாரம் சொல்ல, பரிகாரம் என்பது வேலையே செய்யாத ஒருத்தர் வாழ்க்கையில. உங்களுக்கு எத்தனை வயசுல எது நடக்கணுமோ அத்தனை வயசுல அது நடக்கும். அதுக்காக நீங்க வந்து ஒரு 23 வயசுலயே வந்து எனக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி கோயிலுக்கு போய் தாலியை சுத்தி சுத்தி பரிகாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தா அப்ப எல்லாருமே 23 வயசுல கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, ஏன் இத்தனை வயசுக்கு வரைக்கும் கல்யாணம் ஆகாம இருக்கு? சரியா யோசிச்சுக்குங்க. இது வந்து ஜாதகர்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பத்தை ஜோதிடர்கள் பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு வியாபார தந்திரம் தான் பரிகாரமே தவிர, செவ்வாய் உச்சமானாலும் நீசமானாலும் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை ஜாதகர் அனுபவிச்சுதான் ஆகணும். அதுக்காக நீங்க ஓடி போய் செவ்வாய் உச்சத்துக்கும் நீசத்துக்கும் பரிகாரம் தேடாதீங்க. அப்ப செவ்வாய் உச்சமோ நீசமோ ஆனால் செவ்வாய் கூறக்கூடிய நட்பு, துரோகங்கள், கடன், உடல் நோய்கள் இது வழியாக தொல்லைகளை ஜாதகர் அனுபவிக்கிறார். பெண்களாக இருந்தால் கணவனுடன் கான்ட்ரவர்சி ஆகுறாங்க. நிறைய பேருக்கு வழக்குகள் வருது. செவ்வாய் உச்சமோ நீசமோ அடைந்தா, இந்த உச்சமோ நீசமோ விட நான் இன்னும் ஒரு 2-3 பாயிண்ட்களை சேர்த்துக்கிறேன். ஆட்சி அடைந்தாலும் சார் என்ன சார் செவ்வாய் ஆட்சி நல்லதுன்னு சொல்றாங்களே சார், செவ்வாய் ஆட்சி பெற்றாலும் ஒரு ஜாதகத்தை திறக்கிறீங்க, மேசராசியில செவ்வாய் இருக்கு, இல்லைன்னா விருச்சக ராசியில செவ்வாய் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு உடல் நல சார்ந்த பிரச்சனைகளோ, ஒரு 10 பேர்த்திட்டாச்சும் வாழ்க்கையில ஏமாந்துருப்பாரு. கண்டிப்பா அவருடைய வாழ்க்கையில எங்கெல்லாம் நம்பிக்கை வைக்கிறாரோ அங்க எல்லாம் துரோகங்களை தான் ஃபேஸ் பண்ணுவாரு. அதுபோல செவ்வாய் வக்கரமோ செவ்வாய் பரிவர்த்தனையோ, ஒரு ராசி வந்து 30 பாகை, அந்த 30 பாகையில ஆரம்பத்துல 2 பாகைக்குள்ளேயோ இறுதி 2 பாகை, அப்ப 0 to 2 அப்புறம் 28 to 30 இந்த டிகிரிக்குள்ள ஒரு கிரகம் இருந்தாலும், அதாவது செவ்வாய் இருந்தாலும் அந்த ஜாதகரும் ஏமாறுவார். இதுல முக்கியமா செவ்வாய் வக்ரம், செவ்வாய் பரிவர்த்தனை, செவ்வாய் விளிம்பு, விளிம்புன்னு நான் சொல்றது இந்த 2 2 டிகிரி சந்தி, இந்த மாதிரி யாராச்சும் ஒரு ஜாதகரை பார்த்துட்டீங்கன்னா அவங்க வீட்டுல ஒருத்தவங்க ஃபயர் ஆக்சிடென்ட், மின்சாரத்தினால் தாக்கப்படுவது, இது மாதிரி எல்லாம் தவறிடுறாங்க. அவங்க வீட்டுல கல்லு, செங்கல், மண்ணு, ஜல்லி இது மாதிரி தொழில்கள் பண்றது, மெடிசன் தொழில் பண்றது, அதுக்கப்புறம் சமையல் ஹோட்டல் வச்சு, அப்ப நெருப்புகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய, மின்சாரங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய, கல்லு மண்ணுன்னு சொல்லி தாது பொருள்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய தொழில்களுக்குள்ள போறாங்க. இந்த செவ்வாய் வக்கரம், செவ்வாய் பரிவர்த்தனை, செவ்வாய் விளிம்பு இருக்கிறவங்களுக்கு சகோதரர்களால் ஒற்றுமை இருக்காது. அப்ப செவ்வாய் பொதுவாக எதெல்லாம் குறிக்குது அப்படின்னா ரொம்ப ரணகலமான ஒரு இதுங்க, ரொம்ப போர்க்களமான ஒரு விஷயம். அப்ப செவ்வாய் வக்கரம், பரிவர்த்தனை, விளிம்பு, ஆட்சி, உச்சம், நீசம் இதெல்லாம் அடைந்தால் அவருடைய வாழ்க்கை செவ்வாயினுடைய போர்க்களத்தை போலவே அவருடைய வாழ்க்கை மாறிவிடுகிறது. எனவே சரி சார், இது எப்படி சார் சரி பண்றதுன்னா நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப நண்பர்களை நம்பி காசு கொடுக்க கூடாது, காசு கொடுத்தாலும் அளவா கொடுக்கணும்.
நீங்க உடனே வந்து காசு கொடுக்காம வாழவும் முடியாது. உங்களையே அறியாம சிச்சுவேஷன் பேஸ்டுல மாட்டிக்குவீங்க. அப்ப எங்க முதலீடு செஞ்சாலும் அளவாக முதலீடு செய்யணும். யாரையும் ரொம்ப டிபெண்ட் பண்ணி போய் முதலீடு செய்யக்கூடாது. உங்களுக்குன்னு கால் இருக்கணும், உங்களுக்குன்னு கை இருக்கணும். ஏதாச்சும் பிரச்சனை வந்தா நம்மளே ஊனி எந்திரிக்கிற அளவுக்கு நம்ம தைரியமா இருக்கணும். வேற ஒருத்தர் பொறுப்பு கொடுத்துட்டு மாட்டிட்டு முழிக்க கூடாது. பெண்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தாமத திருமணம் பண்றது பெட்டர். இந்த செவ்வாய் வக்ரம், நீசம், உச்சம், பரிவர்த்தனை விளிம்புலாம் இருந்தா. அப்ப செவ்வாய் என்பது இப்ப நான் சொல்றது வந்து செவ்வாய் தோஷத்தோட கொண்டு போய் நீங்க குழப்பிக்க கூடாது. 2 4 7 8 12ல சந்திரன்ல இருந்து எண்ணும் போது 2 4 7 8 12, லக்னத்துல இருந்து எண்ணும் போது 2 4 7 8 12, சுக்கிரன்ல இருந்து எண்ணும் போது 2 4 7 8 12. இதெல்லாம் செவ்வாய் தோஷம், இதுக்கெல்லாம் பரிகாரம் செய்யணும்னு ஒரு குரூப் போட்டுவாங்க. நான் அதை சொல்லல. நான் சொல்றது செவ்வாய் தோஷத்தை பற்றியோ லக்னத்துல எண்ணும் பொழுதோ சந்திரன்ல இருந்து எண்ணும் பொழுதோ சுக்கிரன்ல இருந்து எண்ணும் பொழுதோ சொல்லல. வெறுமனே செவ்வாய் அடையக்கூடிய முக்கியத்துவத்தை பேசுறோம். இங்க செவ்வாய் முக்கியத்துவம் அடைந்தால் கண்டிப்பாக இந்த நான் சொன்ன பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஜாதகர் அனுபவிப்பார். சார், இதெல்லாம் தவிர்ப்பதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கானா? நான் சொல்லக்கூடிய பிரச்சனைகள்ல மாட்டாம இருக்கிறதுக்கு ஒருத்தர் வந்து பார்ட்னர்ஷிப்ல லாஸ் ஆகக்கூடாதுன்னு என்ன செய்யணும்? பார்ட்னர்ஷிப் போடக்கூடாது. ஷேர் மார்க்கெட் லாஸ் ஆகணும் என்ன செய்யணும்? நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, சார் ஷேர் மார்க்கெட்டு மட்டும்தான் சார் எனக்கு தெரியும், 2 வருஷமா ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்கேன் சார், நிறைய படிச்சிருக்கேன் சார். சரி, ஓன் தலையெழுத்து என்ன பண்றது, போய் லாஸ் ஆகத்தானே வேணும், ஒரு 20,000 10,000க்கு மேல போடாத அப்படித்தான் சொல்ல வேண்டியிருக்கே தவிர கண்டிப்பா லாஸ் ஆயிரும். அந்த 10,000 லாஸ் ஆகத்தான் போகுது. அப்ப செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் உச்சமோ நீசமோ அடைந்திருந்தால் ரெண்டும் ஒண்ணுதான், ஆட்சி அடைந்திருந்தாலும் ஒண்ணுதான், பரிவர்த்தனை பெற்றாலும் ஒண்ணுதான், வக்ரமானாலும் ஒண்ணுதான். அப்ப செவ்வாய் இம்பார்ட்டன்ட் ஆயிடுச்சு, அதுதான் மேட்டர். அப்ப செவ்வாய் இம்பார்ட்டன்ட் ஆயிடுச்சுன்னா செவ்வாயுடைய எல்லா பிரச்சனையும் ஜாதகரை அனுபவிக்க வைத்து விடும். இதை புரிஞ்சுக்குங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இது போல ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்னென்ன பிரச்சனை வரும், என்னென்ன கிரகங்கள் எப்படி எப்படி இருந்தா என்னென்ன பிரச்சனை வருது, ஒருத்தருடைய இரண்டாம் திருமணத்துக்கு என்ன காரணம், ஒருத்தருடைய குழந்தை பிறப்பு பிரச்சனைக்கு என்ன காரணம், கணவன் மனைவி ஒற்றுமைகளுக்குள்ள பிரச்சனைக்கு என்ன காரணம், இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப டெக்னிக்கலா உங்களுக்கு புரியுறது போல. லக்னாதிபதி பார்த்தாரு, பாவாதிபத்தியம் பெற்றிருக்கு, 8ஆம் அதிபதி போய் 12ஆம் அதிபதியோடு சேர்ந்தாரு, பாதக அதிபதி, அதெல்லாம் நான் சொல்லல. டைரக்டா இந்தந்த கட்டங்கள்ல இந்தந்த கிரகங்கள் இருந்தா இந்தந்த பிரச்சனைகள் நடக்கும்ன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்தடுத்த வீடியோக்குள்ள தொடர்ந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பு.